வெள்ளிக்கிழமை நாளே காலையில் எழுந்து சுத்தபத்தமாக குளித்துவிட்டு வாசல் தெளித்து கோலம் போட்டுவிட்டு வீட்டில் இருக்கும் பெண்கள் பூஜை அறையில் விளக்கு ஏற்ற வேண்டும். வெள்ளிக்கிழமை என்று காமாட்சி அம்மன் விளக்கில் கொஞ்சமாக நெய் ஊற்றி பஞ்சுத்திரை போட்டு விளக்கு ஏற்றுங்கள். அதோட ரெண்டு டைமண்ட் கல்கண்டு பிரசாதமாக வைத்துக் கொள்ளுங்கள். குலதெய்வத்தையும் காமாட்சி அம்மனையும் மகாலட்சுமியையும் மனமுருக வேண்டிக் கொள்ளுங்கள். உங்கள் வீட்டில் இருக்கும் பிரச்சனைகள் கண்டிப்பாக தீர வேண்டும் என்று பிரார்த்தனை வையுங்கள். வீட்டில் இருக்கும் பெண்கள் தான் மகாலட்சுமியின் உருவம். அவளின் மனது நிம்மதி அடைந்தால் மட்டுமே குடும்பம் சுபிட்சம் அடையும். மனதில் எவ்வளவு கோபதாபங்கள் இருந்தாலும் அதை தள்ளி விட்டுவிட்டு குடும்பத்திற்காக, கணவருக்காக, குழந்தைக்காக இந்த பிரார்த்தனை செய்து வழிபாடு செய்யுங்கள். பூஜை அறையில் அமர்ந்து காமாட்சி அம்மனை நினைத்து இந்த மந்திரத்தை உச்சரிப்பது நல்லது. ஓம் I'm cream க்ளீம் காமாட்சி தேவிய சித்தி தாத்ரே நமக. இந்த மந்திரத்தை இருபத்தி ஏழு முறை சொல்லி வழிபாடு செய்வது மிகவும் நல்லது. இந்த எளிமையான இரண்டு வரி மந்திரத்தை சொல்லி முடித்துவிட்டு உங்களோட பூஜையை நிறைவு செய்து கொள்ளலாம்.